மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன்சிங் இறுதி ஊர்வலம் தொடங்கியது. அதன் நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன்சிங் வயது மூப்பு தொடர்பான பிரச்சினைகளுக்கு சிகிச்சை பெற்று வந்தார். நேற்று முன்தினம் இரவு அவருக்கு திடீரென மூச்சு திணறல், மயக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து உடனடியாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி இரவு 9:51 மணியளவில் அவர் காலமானார். செப்டம்பர் 26, 1932 ஆண்டு இன்றைய பாகிஸ்தானின் காநகரில் பிறந்த மன்மோகன்சிங் 1947 இந்திய பிரிவினையின் போது குடும்பத்துடன் இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருளியலில் முனைவர் பட்டம் பெற்றார். தலைமை பொருளாளர் ஆலோசகர், ரிசர்வ் வங்கியின் ஆளுநர், திட்ட ஆணைக்குழுவின் தலைவர் போன்ற பல முக்கிய பதவிகளை வகித்து வந்தார். 1991 இந்தியா கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டது. அப்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் நரசிம்மராவ் அரசியல்வாதி அல்லாத மன்மோகன் சிங்கை தனது அமைச்சரவையில் நிதியமைச்சராக சேர்த்து கொண்டார். பின் 1998 முதல் 2004 ஆண்டு வரை மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தார். பின்பு 2004 ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மன்மோகன்சிங் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாட்டின் 13வது பிரதமராக அவர் அலங்கரித்தார். தொடர்ந்து 2 முறை 10 ஆண்டுகளாக அவர் பிரதமராக பதவி வகித்தார். இந்த நிலையில் வயது முதிர்வு காரணமாக நேற்று முன்தினம் இரவு 9:51 மணியளவில் அவர் காலமானார்.
மறைந்த பிரதமர் manmohansingh உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendra modi, மத்திய அமைச்சர் அமித்ஷா, JP Nadda, Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினர். டெல்லி யமுனை நதிக்கரையில் சீக்கிய மத முறைப்படி இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய உடலானது அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. தற்போது அந்த இறுதி ஊர்வலமானது நடைபெற்று வரும் நேரடி காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான manmohansingh வயது மூப்பு தொடர்பான பிரச்சனைகளுக்காக சிகிச்சை பெற்று வந்தார். நேற்று முன்தினம் இரவு அவருக்கு திடீரென மூச்சு திணறல், மயக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து உடனடியாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி இரவு 9:51 மணியளவில் காலமானார். இதனையடுத்து டெல்லி மோதிலால் நேரு சாலை உள்ள அவரது இல்லத்திற்கு உடல் கொண்டுவரப்பட்டு தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. manmohansingh உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendra modi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, JP Nadda, Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எம்பிக்கள் கனிமொழி, TRB Balu ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். செப்டம்பர் 26, 1932 ஆண்டு இன்றைய பாகிஸ்தானின் காநகரில் பிறந்த manmohansingh 1947 இந்திய பிரிவினையின் போது குடும்பத்துடன் இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருளியலில் முனைவர் பட்டம் பெற்றார். தலைமை பொருளாதார ஆலோசகராக 1972 முதல் 76 வரை பதவி வகித்தார். பின்னர் ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக 1982 முதல் 85ஆம் ஆண்டு வரை பதவி வகித்தார். பின்னர் திட்ட ஆணைக்குழுவின் தலைவர் ஆக 1985 முதல் 87ஆம் ஆண்டு வரை பதவி வகித்தார்.
பின்னர் 1991ஆம் ஆண்டில் இந்தியா கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டபோது அப்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் நரசிம்மராவ் அரசியல்வாதி அல்லாத மன்மோகன் சிங்கை தனது அமைச்சரவையில் நிதியமைச்சராக சேர்த்து கொண்டார். பின்பு 1998 முதல் 2004ஆம் ஆண்டு வரை மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகித்தார். 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டின் 13வது பிரதமராக மன்மோகன் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து 10 ஆண்டுகளாக இந்திய பிரதமராக மன்மோகன் சிங் பதவி வகித்தார். இந்த நிலையில் உடல்நலக்குறைவு மற்றும் வயது மூப்பு காரணமாக மன்மோகன் சிங் காலமானார். அவரது இறுதி ஊர்வலமானது நடைபெற்று வருகிறது. அந்த நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். முன்னதாக அவரது உடலானது காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவருடைய உடலானது அரசு மரியாதையுடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில்.